தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபக்தி நிறைந்தவனாய் நீதிநெறி தவறாமல் ஆட்சி செய்த ராஜசேகர பாண்டியனுக்கு பிறகு அவனுடைய மைந்தன் குலோத்துங்க பாண்டியன் மன்னனாக முடிசூடினான். மதுரையை திறம்பட ஆட்சி செய்தான். மிகுந்த பக்தி ஸ்ரத்தையோடு சோமசுந்தர பெருமானை வழிபட்டு வந்தான். அந்த சமயத்தில் அந்தணன் ஒருவன் தன் மனைவியோடும் குழந்தையோடும் மதுரைக்கு வந்து கொண்டிருந்தான். காட்டு வழியே வரும் பொழுது மனைவிக்கு தாகம் எடுத்தது. அவன் மனைவியும் குழந்தையையும் ஆலமரத்தின் நிழலில் விட்டு தண்ணீர் கொண்டு வரச் சென்றான். அசதியில் அவன் மனைவி உறங்கிவிட்டாள். ஆலமரத்தில் அடர்ந்த கிளைகளுக்கு நடுவே இருந்து ஒரு கூர்மையான அம்பு கீழே விழுந்து அவள் வயிற்றில் குத்தியது. அவள் இறந்து போனாள். அங்கு வழக்கமாக வேட்டையாடும் வேடன் ஒருவன் மரத்தின் மறுபக்கத்தில் வந்து நின்றான். தண்ணீர் கொண்டு வரச் சென்ற அந்தணன் திரும்பி வந்து அம்பு தைத்து இறந்த தன் மனைவியை பார்த்து மனம் பதைத்தான். யார் கொன்றிருப்பார்கள் என்று சுற்றி வர பார்த்தான். அங்கு வில் அம்பு சகிதம் உள்ள வேடனை பார்த்து அவன்தான் கொன்றான் என்று நினைத்தான். இப்பொழுதே மன்னனிடம் இதை தெரிவிக்க வேண்டும் என்று நினைத்தான். வேடனையும் குழந்தையையும் இறந்த மனைவியையும் கூட்டிக் கொண்டு அரண்மனையை அடைந்தான். துக்கத்துடனும் கண்ணீருடனும் எல்லாவற்றையும் மன்னனிடம் கூறினான். மன்னன் வேடனை விசாரிக்க வேடன் எனக்கு இது பற்றி ஒன்றுமே தெரியாது என்று கூறினான். பல முறை கேட்டும் அவன் இதையே சொல்லி வந்தான். மன்னனுக்கு உண்மையை கண்டுபிடிக்க முடியவில்லை. வேடனை சிறையில் அடைக்குமாறு கூறி அந்தணனை மனைவியின் ஈமச் சடங்குகளை முடித்து வருமாறு கூறினான். தான் தக்க தீர்ப்பு தருவதாக கூறி அனுப்பி வைத்தான். குலோத்துங்க பாண்டியன் சொக்கநாதரை வணங்கி, இந்த வழக்கில் தெளிவற்ற மனதுடன் இருக்கிறேன். சாஸ்திரங்களும் துணை புரியவில்லை. ஒரே குழப்பமாக உள்ளது. தாங்களே தெளிவாக்க வேண்டும் என்றான். அப்பொழுது ஒரு அசரீரி, இன்றிரவு செட்டி தெருவில் உள்ள திருமண விழாவிற்கு நீயும் அந்தணனும் சென்றால் குழப்பம் விலகும் என்றது. பாண்டியனும் அந்தணனும் அன்றிரவு அங்கே சென்றனர். அப்பொழுது அவர்களுக்கு மட்டும் யமதர்மனின் தூதுவர்கள் பேசிக்கொள்வது கேட்டது. இத்திருமண வீட்டில் மணமகனின் உயிரை எடுக்குமாறு நமக்கு ஆணை வந்துள்ளது. ஆனால் எப்படி எடுப்பது என்றான் ஒருவன்.
இது என்ன பிரமாதம்! நாம் இன்று பகலில் காட்டில் மரத்தில் எப்பொழுதோ சிக்கியிருந்த பழைய அம்பை காற்றினால் கீழே விழச் செய்து மரத்தடியில் படுத்திருந்த அந்தணனின் மனைவியின் உயிரை பறிக்கவில்லையா என்ன என்றான் இன்னொருவன். இந்த வீட்டிற்கு வெளியே ஒரு மாடு உள்ளது. நாம் அம்மாட்டினை மருண்டு உள்ளே ஓடி வரச் செய்வோம். அது தன் கூரிய கொம்பால் மணமகனை குத்தி கொல்ல செய்வோம் என்றான். சிறிது நேரத்தில் அவர்கள் பேசிக்கொண்டபடியே நடந்தது. மேள சத்தம் கேட்டதும் வெளியே இருந்த மாடு கட்டியிருந்த கயிற்றை அறுத்து கொண்டு பாய்ந்து உள்ளே வந்தது. மணமகனை குத்தி கீழே தள்ளியது. மணமகனும் இறந்து விழுந்தான். இதை கண்ட அந்தணனும் மன்னனும் உண்மையை உணர்ந்தனர். வேடனுக்கு தண்டனை அளித்ததை எண்ணி மனம் வருந்தினான் மன்னன். பின்னர் அரண்மனைக்கு திரும்பி அந்தணனுக்கு பொன்னும் பொருளும் கொடுத்து குழந்தைக்காக மறுமணம் புரிந்து வாழ்க்கை நடத்த வேண்டினான். வேடனை சிறையிலிருந்து விடுவித்து தன் வருத்தத்தை தெரிவித்தான். பின்னர் வேடனுக்கும் வேண்டிய பரிசு தந்து அனுப்பினான். பின் திருக்கோவிலுக்கு சென்று இறைவனை பணிந்து தவறான தீர்ப்பு வழங்கிய பழி வராமல் தன்னை காத்து உண்மையை உணர்த்திய இறைவனை போற்றி துதித்தான். இது மன்னனுக்காக இறைவன் நடத்திய திருவிளையாடல்.
திருச்சிற்றம்பலம்.